பிரான்ஸ் நாட்டுல வெளியாகிற தமிழ் படங்களோட வசூல் மற்றும் பார்வையாளர்களோட எண்ணிக்கை குறித்து வெளியிடுற நிறுவனம் ஒண்ணு அந்த நாட்டுல மத்த தமிழ் நடிகர்களோட படங்களை விட தளபதிக்கு தான் அதிக ரசிகர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. தளபதியோட படத்தை தான் பல பார்வையாளர்கள் பார்த்துள்ளதாகவும் தகவலை வெளியிட்டு விஜய் ரசிகர்களை சந்தோஷப்படுத்தியிருக்காங்க. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியான super star rajinikanth நடிச்ச பேட்டா படமும் thala ajith நடிச்ச விஸ்வாசம் படமும் இப்போ வர ரசிகர்கள் கிட்ட நல்ல வரவேற்பு பெற்று வசூல் சாதனையும் செஞ்சுட்டு வருது. இந்த நிலையில இந்த ரெண்டு படங்களுமே பிரான்ஸ் நாட்டுல வெளியாகி அங்கிருக்க ரசிகர்களால பார்க்கப்பட்டுட்டு வந்தாலும் கடந்த தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆன சர்க்கார் படம் தான் மறுபடியும் ரசிகர்களோட வேண்டுகோளுக்கு இணங்க வெளியிடப்பட்டிருக்கான். படம் ரிலீஸ் ஆகி மூணு மாசம் ஆன நிலையிலையும் சர்க்கார் படத்தை பாக்குறதுக்காக ரசிகர்கள் கூட்டம் நிரம்பி வழிஞ்சிருக்கான். இந்த தகவலை தமிழ் மூவிஸோட வெற்றி தோல்வி வசூல் பற்றி வெளியிடுற இஓஒய் என்டர்டைன்மெண்ட் நிறுவனம் தன்னோட சமூக வலைதளத்துல பதிவு செஞ்சிருக்கு. மேலும் பிரான்ஸ் நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ் படங்கள்ல விஜய் படங்களுக்கு மட்டும்தான் அதிக பார்வையாளர்கள் வருகை தந்திருக்கிறதாகவும் தெறி படத்துக்கு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு பார்வையாளர்களும் மெர்சல் படத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு பார்வையாளர்களும் சர்க்கார் படத்துக்கு இருபத்தி அஞ்சாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி எட்டு பார்வையாளர்களும் வந்திருக்கிறதாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதை இப்போ விஜய் ரசிகர்கள் கொண்டாடிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தளபதி விஜய்க்கு பிரான்ஸ் நாட்டுல இருக்க ஃபேன்ஸ் ஃபாலோயிங் பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.